தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வாஞ்சையுடன் வான் படைத்து உருளுகின்ற உலகை படைத்து அனைத்தையும் ஆளுகின்ற அல்லாவின் புகழ் படைத்து துவங்குகிறேன். அபிமானிகளின் நாயகம், நற்குணத்தின் தாயகம், கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் மற்றும் அனைத்து நல்லடியார்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி துவங்குகிறேன். நடுவர் அவர்களே, குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுவது தாயா தந்தையா என்ற கேள்வியை கேட்காமல் இருக்கிறார்கள். இந்த கேள்வி தேவைதானா? இதில் கேள்வி உள்ளதா என்பது சந்தேகமாக உள்ளது. ஏனென்றால் அந்த அளவிற்கு ஒரு குழந்தை வளர்ப்பில் தாயின் பங்கு மட்டுமே அதிகம் இருக்கிறது. நடுவர் அவர்களே, செடிகள் வளர தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அதே அளவு மனிதன் வளர தாய்ப்பால் அவசியம் அல்லவா? தாய்ப்பாலில் உள்ள புரதங்கள், நீர்ச்சத்துகள் வேறு பானங்களில் கிடைக்குமா? நடுவர்களே, தாய்ப்பாலால் ஸ்டெம் செல் வளர்ச்சி நலம் தரும், பாக்டீரியாக்களும் அதில் நிறைந்துள்ளது என்று இன்றைய அறிவியல் ஆய்வுகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நடுவர்களே, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்ற பழமொழி சொல்வார்களே, தாயின் குணத்தை குழந்தைகளுக்கு செலுத்தும் அந்த கருவி எது தெரியுமா? அதுதான் தாய்ப்பால். நடுவர்களே, மாட்டுப்பால் ஒரு லிட்டர் 40 ரூபாய் என்றால் குட்டி என்றதும் கிடைக்கும். முதல் பால் சீம்பால், விலையோ பண மடங்கு. அதன் அருமை எப்படி என்ன, அதன் சிறப்பு தான் என்ன? நடுவர்களே, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது சீம்பால். அதை குடிக்கும் கன்று மிக ஆரோக்கியமாக இருக்கும். அது போன்றுதான் குழந்தைகளுக்கு தரும் பாலும் மரும்பொருள். அதைத்தான் திருக்குரானும் 2.233 வசனம் சுட்டி காட்டுகிறது. வல்வாலிதாத் யுருலிகினா உலா உன்னா உலை நீ காமினே நீ நிமன் அராத அயுத்தி மரலா. தாய் தன் பிள்ளைகளுக்கு 2 முழு வருடங்கள் பால் தர வேண்டும் என்ற கட்டளையை கூறுகின்றன. நடுவர்களே, நம் உடலுக்கும் செல்லும் உணவுகள் தான் நம்ம செயல்களை தீர்மானிக்கின்றன. ஹலாலான உணவை சாப்பிடுவதால் அது நல்ல செயலை தூண்டும். ஹராமான உணவை உண்டால் அது பாவமான காரியங்களை செய்ய தூண்டும். நடுவர்களே, ஆக ஒரு மனிதனுடைய உடலுக்கும் செயலுக்கும் தொடர்பு இருக்கிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லோருக்கும் தெரியும். அவர்களுக்கு ஒரு முறை உணவாக பால் கொடுக்கப்பட்டது. பாலை குடித்துவிட்டு, இது என்ன சற்று சுவை அதிகமாக இருக்கிறது என்று கேட்டார். சமையல்காரர்கள் சொன்னார்கள், இது ஜக்காத் ஒட்டகத்தின் மூலம் கறந்த பால். நாம் தண்ணீர் கொடுத்ததால் அதற்கு சன்மானமாக இந்த பால் கொடுக்கப்பட்டது என்று சொன்னார்கள். உடனே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தனது விரலை வாய்க்குள் விட்டு குடித்த பால் அனைத்தையும் வாந்தி எடுத்தார்கள். அப்போது அங்கிருந்து ஒரு தோழர் கேட்டார், கலிஃபாவே, ஹராம் என்றே வைத்துக் கொண்டாலும் வாந்தி எடுப்பதால் என்ன பயன், வேறு யாருக்கு இதை கொடுக்க முடியும் என்று கேட்டார்கள். நடுவர்களே, நம் உடலுக்கும் செல்லும் உணவு ஹராமாக இருந்தால் உறுப்புகளின் செயலும் ஹராமாக தான் இருக்கும். எனவே தான் ஹஸ்ரத் உமர் அவர்கள் வாந்தி எடுத்தார்கள். நடுவர்களே, தாய் கொடுத்த தாயின் பங்கு குழந்தை வளர்ப்பில் எவ்வளவு முக்கியமானது என்று இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். பல அறிஞர்கள் பெரியார்கள் இருக்கும் இந்த சபையில் இப்போது நான் பட்டிமன்றம் பேசுவது எனக்கு கிடைத்த பெருமிதம் என்றாலோ எனது தாய் எனக்கு கொடுத்த அமுதமும் அறிவுதான் காரணம். நடுவர்களே, பழைய பாடல் ஒன்று வைரமுத்து எழுதியிருக்கிறார். அம்மா வணங்காத உயர்வில்லையே. நான் கேட்கிறேன், அம்மா வணங்காத உயர்வில்லை என்று சொல்ல வேண்டாம். அம்மா வளர்க்கவில்லை என்றால் நமக்கு உயர்வில்லை என்று சொல்லுங்கள். அம்மாவின் அழைப்பை உயர்த்தி பாருங்கள், அதுதான் ஒரு குழந்தை வளர்ப்புக்கு காரணம். நடுவர்களே, அது மட்டுமா, இன்றைக்கு காபத்துல்லாவில் இமாமாக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் சுதேசி அவர்கள் வாழ்க்கை வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தது அவர்களின் தாய். அவர்களின் துவா என்று சொன்னால் மிகையான வார்த்தை இல்லை. என்னுடைய பிள்ளை காபத்துல்லாவில் இமாமாக வர வேண்டும் என்று துவா செய்து அவர்கள் வாழ்க்கை வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கிறது அவர்களின் தாய். நடுவர்களே, அது மட்டுமா, கடந்த ஆண்டு கத்தார் நாட்டில் நடைபெற்ற கால்பந்து போட்டி துவக்க விழாவில் கால் இல்லாத மனிதர் கால்பந்து போட்டியை தூக்கி வைத்தார். சர்வேத நாடுகள் அவரை பார்த்து ஆச்சரியம் விழுந்தது. அந்த அரை மனிதரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. சர்வேத நாடுகள் எங்களை பார்த்து வியந்திருப்பதற்கு காரணம் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் சொன்ன வார்த்தை இதயத்தையே நடுநடுங்க வைத்தது. நான் என் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது மருத்துவர்கள் உன் பிள்ளைக்கு வயிற்றுக்கு கீழ் எந்த பகுதியும் இல்லை, எனவே உங்கள் குழந்தையை கருவில் கலைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் என் தாய் கருவில் கலைக்காமல் என் பிள்ளை உலக நாடுகள் பாராட்டுதமாக வளர்ப்பேன் என்று சபதம் எடுத்து இன்றைக்கு அரை மனிதனாக நிற்கிறேன் என்று சொன்னால், எல்லா நாடுகளும் என்னை பார்த்து பாராட்டு மழைப்படுகிறேன் என்று சொன்னால், என் வெற்றிக்கு பின்னால் இருப்பது என் தாய்தான் என்று அவர் சொன்னார். நடுவர்களே, பால் பாட்டில கூட பிடிக்க தெரியாத தந்தையோ நிலாச்சோறு ஊட்ட தெரியாத தந்தையோ காரணம் அல்ல. நம் வளர்ச்சிக்கு காரணம் தாய்தான், தாய்தான், தாய்தான் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படின்னு. அவர் குழந்தையா இருக்கிறதுனால அந்த வசனத்தில் உள்ள கருத்தை அப்படின்னு சொல்லி முடிச்சார். எத்தனை பேர் 2 வருஷம் கொடுக்குறாங்கிறத அவங்ககிட்ட கேட்டு பார்த்தா தான் தெரியும். ஹனஃபி மதுஹபில் 30 மாசம் பால் கொடுக்கணும், 2.5 வருஷம். ஷாஃபி மதுஹபில் 2 வருஷம் கொடுக்கணும். ரெண்டுக்குமே குரான்ல ஆதாரங்கள் இருக்கு. உண்மைதான், தாய்ப்பாலை கொடுத்து வளர்த்தா அந்த குழந்தை மிக உயர்வான சூழ்நிலையில இருக்குங்கிறது. ஆனா இன்றைய தாய்மார்களுடைய உடல்நிலை அதுக்கு ஒத்துழைக்குதா? இல்லையே, அதிகமா இல்லையே. அவர் சொன்ன விஷயங்கள் ரொம்ப அழுத்தமான விஷயங்கள். ஹரம் ஷெரீஃபினுடைய இமாம், தலைமை இமாம் ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் சுதைசி அவர்களை பற்றி மிக அழகாக சொன்னார். அவர்களுடைய தாயின் துவாவில் தான் அவர்கள் இந்த அளவு உயர்ந்திருக்கிறார்கள். உண்மைதான்.
மிகச் சிறப்பான குறிப்பு அது. ஒரு தடவை அந்த இமாம்கிட்ட கேட்குறாங்க, நீங்க இந்த அளவுக்கு ஹரமுக்கு இமாமா வந்ததுக்கான என்ன காரணம்? எங்க தாயினுடைய துவாங்கிறத அவங்க சொன்னதாக அரபு பத்திரிகைகளில் பேட்டி கொடுத்ததாக செய்திகள் வாசித்தோம். அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? பிளேன் செக்கு கையில கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவங்க ஃபுல்லப் பண்ணி கவர்மெண்ட்ல எடுத்துக்க வேண்டியது. இவ்வளவு நிர்ணயம் கிடையாது. இமாம் மட்டுமல்ல, ஹரமைனி ஷரீஃபையினுடைய அமைச்சராக இப்ப இருக்கிறாங்க. அரச குடும்பத்துல திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. தாருல் அவுகாஃபினுடைய இமாம்களை தெரிவு செய்யக்கூடிய அந்த துறையில தலைவராக இருக்கிறார். பல சிறப்புகள் இருக்கிறது. இந்த எல்லா சிறப்பும் தாயினுடைய வளர்ப்பிலிருந்து கிடைச்சது அப்படிங்கிறத குழந்தை மொழியில ரொம்ப அழகா சொன்னார். உண்மையிலேயே குழந்தைகளை பக்கத்துல இருந்து பெத்தெடுக்கிறதுல இருந்து அவர்கள் நடை பயின்று வெளியில் கிளம்புற வரைக்கும் அந்த குழந்தைய முழுமையா பராமரிச்சுக்கிறது தாய் மட்டும்தான். அதை நிச்சயமாக ஒரு ஆண்களால செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் அந்த தாய்மைகிட்ட இருக்கிற பொறுமையை ஆண்கள் அடைஞ்சிக்கவே முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த பெண்கள்கிட்டே உள்ள அந்த மென்மையான குணம், அந்த பணிவான தன்மை ஆண்கள்கிட்ட இருக்காது. அதனாலதான் எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைகளுக்கு, நர்சரியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மருத்துவர்களுடைய உதவியாளர்களாக இருக்கக்கூடிய செவிலியர்கள், இவங்க எல்லாத்தையும் பெண்களாகத்தான் தேர்ந்தெடுப்பாங்க. பெண்களால மட்டும்தான் முழுமையான அன்பை தர முடியும். குழந்தைகளுக்கு அன்பை கொடுத்து அன்பை வாங்கி அவர்களை மிகச்சிறந்த முறையிலே வளர்ச்சிக்கு கொண்டு போய் செலுத்துகிற மகத்தான பங்கை தாய் அளிக்கிறார் என்பதை மாணவர் முகமது உசைத் தனக்கே உரிய பாணியில் சொல்லியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அவருடைய கருத்துக்களை மறுத்து பேசுவதற்காக பள்ளிவாசல் தெருவை சார்ந்த ஹஜ் முகமது அவர்களுடைய மகனார் அகமது அப்துல்லா அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன்.